கடவுளே அஜித்தே என்று ரசிகர்கள் கோஷம் போட்ட உடனே இதெல்லாம் தப்பு என்று சுட்டிக்காட்டி அப்படி அழைக்க வேண்டாம் என கண்டன அறிக்கையை அஜித் வெளியிட்டு இருந்தார். ஆனால் சோஷியல் மீடியாவில் இன்று காலை முதலே படுமோசமாக விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் தெறிக்கவிட்டு வரும் டிரெண்டிங்கை பார்க்கவே கேவலமாக உள்ளது. தமிழ் சினிமாவில் இன்னும் ஒரே ஒரு படம்தான் விஜய்க்கு உள்ளது என அவரே கூறியுள்ளார். தளபதி அறுபத்தொன்பது படத்துக்கு பிறகு முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளார். தவெக முதல் மாநாட்டுக்கு அஜித் ரசிகர்கள் பலர் அண்ணன் தம்பி உறவுடன் பேனர்களை வைத்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த ஆண்டு விஜய் நடித்த the greatest of all time திரைப்படம் தான் பெருவாரியான தியேட்டர்களில் அதிக வசூல் ஈட்டி நம்பர் ஒன் இடத்தை பிடித்துள்ளது. ரஜினிகாந்தின் வேட்டையன், சூர்யாவின் கங்குவா, கமல்ஹாசனின் இந்தியன் இரண்டு உள்ளிட்ட படங்கள் வசூலில் பெரிதாக ரசிகர்களை கவரவில்லை. இந்த ஆண்டு விஜய் நடித்த the greatest of all time திரைப்படம் தான் பெருவாரியான தியேட்டர்களில் அதிக வசூல் ஈட்டி நம்பர் ஒன் இடத்தை பிடித்துள்ளது. ரஜினிகாந்தின் வேட்டையன், சூர்யாவின் கங்குவா, கமல்ஹாசனின் இந்தியன் இரண்டு உள்ளிட்ட படங்கள் வசூலில் பெரிதாக ரசிகர்களை கவரவில்லை. சிவகார்த்திகேயனின் அமரன் படம் சில இடங்களில் விஜயின் கோட் படத்தையே ஓரங்கட்டிவிட்டது. அஜித் படம் ஒன்று கூட இந்த ஆண்டு வரவில்லையே என ரசிகர்கள் வருத்தத்தில் இருந்து வரும் நிலையில், தங்களுக்கு பிடித்த ஹீரோக்களே இதை கொஞ்சம் கூட விரும்பமாட்டார்கள் என்று தெரிந்து இப்படி செய்யலாமா என்கிற கேள்விகள் எழுந்துள்ளன.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனல்லை சப்ஸ்கிரைப் செய்யவும்.